கச்சத்தீவு கடல் பகுதி மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமநாதபுரம் மீனவர்கள் 10 பேர் சிறைபிடிக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவர செய்தியாளர் மதன் வழங்க கேட்கலாம். மதன், தொடர்ச்சியாக மீனவர்கள் கைது செய்யப்படும் நடவடிக்கை தொடர்ந்து வருகிறது. தற்பொழுது ராமநாதபுரம் மீனவர்கள் 10 பேர் சிறைபிடிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், அதாவது மண்டபம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற ஒரு விசைப்படகு மற்றும் 10 மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்து இலங்கை தாழ்வுப்பாடு துறைமுகத்திற்கு கொண்டு சென்று தற்போது விசாரணை மேற்கொண்டு வரும் சம்பவம் மண்டபம் மீனவர்கள் மத்தியில் ஒரு பரபரப்பான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது நேற்று மண்டபம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீனவர்கள் தெற்கு துறைமுகத்திலிருந்து மீன்பிடிப்பதற்கான மீன்பிடி அனுமதி சீட்டு பெற்று மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றிருந்தனர். இந்நிலையில் மீனவர்கள் நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது INT TN 11 MM 258 என்ற எண் கொண்ட விசைப்படகு மன்னார் கடல் எல்லை பகுதியில் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அப்பகுதிக்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படை எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றத்திற்காக அந்த ஒரு விசைப்படகையும் அதில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த காற்று, எபிரோன், டிரோன் பிரசாத் உள்ளிட்ட 10 மீனவர்களையும் கைது செய்து இலங்கை கடற்படை மன்னார் தாழ்வுப்பாடு துறைமுகத்திற்கு கொண்டு சென்று விசாரணை மேற்கொண்டு வருகிறது. விசாரணைக்கு பின்னர் மீனவர்கள் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு இலங்கை யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து ராமேஸ்வரம் மற்றும் மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து மீன்பிடிக்க செல்லும் மீனவர்களை இலங்கை கடற்படை தொடர்ந்து கைது செய்வது, படகுகளை பறிமுதல் செய்வது வாடிக்கை நிகழ்வாக ஆகிவிட்டதாக பகுதி மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். ராம்குமார்.
மதன்ராஜ், தகவலுக்கு நன்றி.